அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திச்சிருக்காரு. பல்வேறு விஷயங்கள் குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதோடு ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் குறித்தும் வந்து பார்த்தோன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழக முதலமைச்சர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. மேலும் முக்கிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. முழு தகவல் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். தமிழ்நாட்டின் தலைமை ஆசிரியர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களுக்கு மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்களுடன் இணைந்து நன்றிகளை தெரிவித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் போன்றவற்றை தமிழ்நாடு ஏற்காத காரணத்தால் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் நமக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 2152 கோடியை தர மறுத்தது ஒன்றிய அரசு. இதன் காரணமாக லட்சக்கணக்கான மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பாதிக்கும் சூழல் உருவானது. இந்நிலையில் 10,000 கோடி கொடுத்தாலும் கொள்கையை விட்டுத்தர மாட்டோம். ஒன்றிய அரசு பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை எனது தலைமையிலான மாநில அரசே வழங்கும் என அறிவித்தார் தமிழ்நாட்டின் தாயுமானவர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதன்படி 2025 டு 2026 நிதிநிலை அறிக்கையில் பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி வழங்கும் அறிவிப்பையும் வெளியிட்டார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் ஆகியோருடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இன்று தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சந்திப்பின் போதே ஆசிரியர்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் குறித்து, அதாவது பணி நியமனம் செய்யப்படாத ஆசிரியர்கள் தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ப்ளஸ் 2013லேருந்து சீனியாரிட்டியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி அரசு ஆசிரியர்களும் நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஜாக்டோ ஜியோ போராட்டம் பண்ணது, இது எல்லா விஷயங்களும் குறித்து அந்த சந்திப்பின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதல்வர் கூட இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு. மேலும் கூடிய விரைவில் முக்கிய செய்திகள் சட்டமன்றத்தின் வாயிலாக சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வெளியிடுவாங்க ஆசிரியர்களுக்கு சாதகமாக அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பட்ஜெட்டில் ஆசிரியர்களுக்கு சாதகமாக எதுவும் வராதனால ஆசிரியர்கள் விரக்தியில் இருக்காங்க. தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.